எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஒரு சிறிய தகவல், அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான் இந்த காணொளி. நேற்றைக்கு தமிழகத்திலே பத்திரிகையாளரிடம் பேசிய பாஜக தலைவர் Annamalai திராவிட முன்னேற்ற கழகம் 2026 உறுதியாக தோற்க வேண்டும் என்பதிலே மக்களுக்கு மாற்று கருத்து இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இங்குள்ள அனைத்து எதிர்க்கட்சிகளுக்குமே அந்த கருத்து இருப்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது என்று சொல்லியிருக்கிறார். இதற்கு அந்த கேள்வி கேட்ட பத்திரிகையாளர் வாக்குகள் நான்காக இல்லை ஐந்தாக பிளவுபட்டால், அதாவது எதிர்க்கட்சிகளிடையே கூட்டணி இல்லை என்று சொன்னால் அப்பொழுது திமுக மீண்டும் வெற்றி பெற்று வந்து விடுமா என்ற ஒரு கேள்வி கேட்டதற்கு மக்கள் திமுகவுக்கு பதிலாக யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டார்கள். திமுக ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய கோபம் உறுதியாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறார். இது குறித்து பல தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. மிக மிக முக்கியமான ஒன்று, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மீண்டும் கூட்டணி வைப்பதிலே பாஜகவுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அது முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லப்படுகிறது என்றால், சரிபாதி தொகுதிகள், அதாவது 234 தொகுதிகளிலே 117 தொகுதிகள் பாஜக கூட்டணிக்கு, அதாவது பாஜகவோடு இப்போது இருக்கக்கூடிய கட்சிகள் பாமக, பாஜக மற்றும் இன்ன பிற கட்சிகள், அந்த கட்சிகளெல்லாம் சேர்ந்து 117 தொகுதிகள் கொடுக்க வேண்டும் என்றும், பாக்கியுள்ள 117 தொகுதிகள் அதிமுக மற்றும் அதிமுக யாருடன் கூட்டணி வைக்குமோ அவர்களுக்கெல்லாம் சேர்த்து 117 117. இந்த அடிப்படையிலே இந்த விதமான ஒரு ஒப்பந்தத்திற்கு தேர்தலுக்கு முந்தைய ஒரு சீட் ஷேரிங் அக்ரிமெண்ட்டுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருந்தால் அப்பொழுது டெல்லி பாஜக இந்த கூட்டணியை பரிசீலிக்க தயாராக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதை எடுத்த எடுப்பிலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை பற்றி எந்த கருத்தும் சொல்லவில்லை என்று சொல்லுகிறார்கள். குறிப்பாக edappadi palanisami தரப்புக்கு இரண்டு விதமான சிந்தனைகள் இருக்கின்றன. ஒன்று, தனியாக போட்டியிட்டு, அதாவது பாஜக கூட்டணி இல்லாமல் தனியாக போட்டியிட்டால் ஒருவேளை பல இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, இல்லை உண்மையிலேயே இங்கே மக்களுடைய கோபம் பெரிய அளவில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இருந்தால் திமுக ஆட்சிக்கு மாற்றம் வேண்டும் என்று சொன்னால் அப்பொழுது பெருவாரியான மக்கள் அதிமுக தான் ஓட்டு போடுவாங்க, இரட்டை இலை சின்னத்திற்கு தான் வாக்குகள் வரும் என்ற ஒரு தைரியத்திலே தேர்தலை சந்திக்க முடியுமா என்ற ஒரு விவாதம் அந்த கட்சிக்குள்ளே நடந்து வருகிறது. மேற்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவர்கள் ஓரளவுக்கு அந்த மாதிரி, அதாவது திமுகவுக்கு மாற்றாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 60-70 தொகுதிகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக அவர்கள் கருதினாலும் கூட, மீதமுள்ள கிட்டத்தட்ட வடக்கு தமிழ்நாடு, மத்திய தமிழ்நாடு, தெற்கு தமிழ்நாடு, மதுரைக்கு கீழுள்ள பகுதிகள் இவையெல்லாம் சேர்த்து அதாவது 234 வந்து 60-70 தொகுதிகளை போகவிட்டால் கிட்டத்தட்ட ஒரு 140 145 தொகுதிகளில் வந்து அதிமுக எந்த அளவுக்கு வலுவோடு இருக்கிறது, எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு ஆதரவாக மக்கள் இன்னும் இருக்கிறார்கள், திமுக எதிர்ப்பு வாக்குகள் அனைத்துமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைக்குமா கிடைக்காதா, இந்த மாதிரி பலவிதமான சந்தேகங்கள் அந்த கட்சிக்குள்ளே பலருக்கும் இருப்பதாக சொல்லுகிறார்கள். இதை கருத்தில் கொண்டு குறிப்பாக வந்து இந்த பகுதிகளில் உள்ளவர்கள் வந்து ஒன்று பாஜகவிடமிருந்து பாமகவை பிரித்து பாமக கூட்டணி, பாமகவை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வர முடியவில்லை என்று சொன்னால் உறுதியாக வந்து பாஜகவோடு கூட்டணி வைப்பதை தவிர வேறு வழி இல்லை என்று அந்த கட்சியிலே பலரும் கருதுவதாக தகவல்கள் சொல்கின்றன. இந்த தகவல்களின் அடிப்படையிலே தான் Annamalai வந்து பத்திரிகையாளரிடம் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது Annamalai வந்து இந்த சரிபாதி தொகுதிகள் எங்களுக்கு வேண்டும்னு சொல்லவில்லை என்று சொன்னாலும் கூட பாஜக தலைமையை ஏற்று பாஜகவுடைய கொள்கைகளை ஏற்று யார் வந்தாலும் கூட்டணிக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அவர் வெளிப்படையாக சொன்னாலும் கூட திரைமறைவு கணக்கில் வந்து பாஜக அதிக தொகுதிகளை கேட்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஒருவேளை இந்த மாதிரி அதிக அளவில் தொகுதிகள் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அப்பொழுது வந்து பாஜக வந்து தனித்து போட்டியிடுவதில் அவர்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் அதற்கு பிறகு வந்து இங்கே திமுக ஆட்சிக்கு வர்றது மறுபடியுமே வந்து பாஜக காரணமாயிட்டாங்கன்னு சொல்லி யாரும் சொல்லி எந்த பிரயோஜனம் இல்லைங்கிறது அந்த கட்சியோட கருத்தாக இருக்கிறது. ஏன்னால் பெருவாரியாக இப்பொழுது தமிழக பத்திரிகையாளர்கள் என்ன கருதுகிறார் என்று சொன்னால், ஒரு எதிர்க்கட்சியுடைய ஒருங்கிணைந்த கூட்டணி, ஒரு joint alliance of opposition parties இல்லாத சூழலிலே உறுதியாக, அதாவது ஒரு புறம் வந்து பாஜக, ஒரு புறம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஒரு புறம் தமிழக வெற்றி கட்சி விஜயோட கட்சி, ஒரு புறம் நாம் தமிழர், இன்னொரு புறம் வந்து திமுகவுடைய கூட்டணி, திமுக காங்கிரஸ் கூட்டணி, அந்த அனைத்து கூட்டணி, இப்படி எல்லா பக்கமும் வாக்குகள் பிரிந்தால் உறுதியாக வந்து எவ்வளவு ஆட்சிக்கு எதிரான கருத்துக்கள் இருந்தாலும் வந்து திமுக மீண்டும் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான தயக்கமும் இல்லை அப்படின்னு பெருவாரியாக சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஓட்டுக்கு பணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஃபேக்டராக இருக்கும் என்று சந்தேகமே கிடையாது. அது தமிழ்நாடு முழுவதுமே வந்து மிகப்பெரிய அளவிலே மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு வந்து இப்போது ஆளுங்கட்சி என்ன விதமான பிரம்ம பிரயத்தனங்களையும் செய்வதற்கு தயாராக இருப்பார்கள். அந்த சூழ்நிலையிலே எதிர்க்கட்சிகளுடைய ஒருங்கிணைந்த ஒரு கூட்டமைப்பு வந்து தேர்தலை சந்திக்கவில்லை என்று சொன்னால் அப்பொழுது வந்து நஷ்டம் வந்து எதிர்க்கட்சிகள் எல்லாவற்றிற்கும் தான். மீண்டும் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்துவிடும், அப்பொழுது அதற்கு யார் காரணம் என்று பேசி பிரயோஜனமில்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை வந்து பாஜகவில் வந்து பலரும் எடுத்திருப்பதாக தெரிகிறது. இது உண்மையிலேயே வந்து அவர்கள் வந்து கூட்டணிக்கு நாட்டமாக இருக்கிறார்களா, இல்லை இன்னொரு புறம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிளவுபடுத்துவதற்கு வந்து தமிழக பாஜக முயல்கிறது, Annamalai வந்து அதற்கான வேலைகளை செய்து வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய மிக மிக முக்கியமான ஒரு ஸ்போக்ஸ் பர்சன், ஒரு முக்கியமான நபராகிய கோவை சத்யன் வந்து எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருக்கிறார். எக்ஸ் தளத்தில் என்ன சொல்லியிருக்கிறாருனாக்கா வந்து மகாராஷ்டிரத்தில் வந்து எப்படி சிவசேனா கட்சியை வந்து பாஜக உடைத்ததோ அந்த மாதிரி கனவுகள் எல்லாம் இங்கு காண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். இதற்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லப்படுகிறது.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை வந்து ஆரம்பத்திலிருந்தே நாம் பலமுறை பார்த்திருக்கிறோம். அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே, அதாவது Annamalai வந்து இங்கே தமிழக தலைவராக வந்த காலத்திலிருந்தே வந்து ரெண்டு விதமாக அந்த கட்சி வளரலாம் என்ற ஒரு கணக்கு அவர்கள் வைத்திருந்தார்கள். ஒன்று வந்து ஆர்கானிக் குரோத் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அதாவது மக்களுடைய ஆதரவை பெற்று மக்கள் வாக்குகளை பெற்று அதன் மூலமாக வளருது. இன்னொன்று வந்து இன்ஆர்கானிக் குரோத், அதாவது பிற கட்சிகளிலிருந்து முக்கியஸ்தரெல்லாம் கட்சிக்கு இழுப்பது. எப்படி வந்து நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு மாற்றுக் கட்சியிலிருந்து வந்து இந்த கட்சியில் வந்து எம்எல்ஏ ஆனது, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து அவர் இருக்கும் பகுதியில் பாஜக வலிமையாக்குது. இப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் திமுக அந்த இரண்டு கட்சிகளும் இருந்து பல அளவிலே பல தரப்பிலான நபர்களை வந்து பாஜகவில் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு திட்டம் அன்றைக்கு இருந்தது, எப்போ பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாலுமே கூட. ஆனால் என்ன காரணத்தினாலோ வந்து இந்த கட்சிகளிலிருந்து பாஜகவுக்கு வருவதற்கு யாரும் தயாராக இல்லைங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை. அதற்கு முக்கியமான காரணம் வந்து இங்கு வந்து இருக்கக்கூடிய மத்திய அரசு எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, அந்த பிம்பங்களை எல்லாம் தாண்டி ஒருவேளை வந்து திராவிட கட்சிகளை விட்டு பாஜகவிற்கு சென்றால் அப்பொழுது வந்து மக்களுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டுமோ என்ற ஒரு அச்சம் பெருவாரியாக இந்த நடு மட்டத்தில், அதாவது செகண்ட் லெவல் இரண்டாவது கட்ட மட்டமாக இருக்கக்கூடிய பல தலைவர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து அந்த சிந்தனை பெரிதாக இருந்தது என்பது கணக்கில் சொல்லப்படுகிறது. ஆனால் இப்பொழுது சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க இங்கு வந்து அதிமுகவுக்கு வலிமை என்று இல்லை என்று சொல்லி ஒரு முடிவு வந்தால், இரட்டை இலை இருந்துமே கூட நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பெரிய அளவிலே வாக்குகளை பெற முடியவில்லை. எங்கே சட்டமன்ற தேர்தலையுமே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு வாக்கு சதவிகிதம் பெரிய அளவில் வீழ்ந்து விட்டால் அப்பொழுது வந்து தங்களுடைய அரசியல் எதிர்காலம் என்னாகும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே உள்ள பலரும் சிந்தித்து வருவதாக ஒரு சில தகவல்கள் பாஜகவுக்கு வந்திருக்கின்றன. அவர்களை வைத்து அதிமுகவை பிளப்பதற்கு அல்லது அதிமுகவிலே வந்து ஒரு மாற்று கருத்தை ஏற்படுத்துவதற்கு Annamalai யுடைய இந்த மாதிரி பேட்டிகள் உதவக்கூடுமா? அது அது அந்த விதமான நோக்கத்தை திட்டமிட்டு தான் இப்படியெல்லாம் வந்து பாஜக கூட்டணியை ஏற்று வருவரெல்லாம் பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொண்டு வருபவர்களை வந்து நாங்கள் வரவேற்கிறோம்னு சொல்கிறாரா? அதுபோல் வந்து மறைமுகத்தை திரைக்கு பின்னால் வந்து 117 தொகுதி, 117 தொகுதிகள் இப்படி பேசுவது எல்லாமே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக குளிர் காய்வது பாஜகவின் நோக்கமா அப்படின்னும் பலரும் சொல்லுகிறார்கள். அதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்ல முடியாது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பாஜக வந்து இங்கே அந்த இன்ஆர்கானிக் குரோத், பிற கட்சிகளிலிருந்து பெரிய அளவில் யாரையும் ஈர்க்கவில்லை, அதனால் வந்து இங்கே மெல்லமாகத்தான் கட்சி வளர்ந்திருக்கிறது. அதனால் இப்பொழுது வந்து இப்பொழுது இருக்கும் நிலைமையை பயன்படுத்தி வாக்குகள் எல்லாம் சிதறி போகக்கூடிய சந்தர்ப்பத்திலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரு வீழ்ச்சி அடையும் என்ற ஒரு செய்தியை பயன்படுத்தி பாஜகவுக்கு வந்து மேலும் மேலும் புதியவர்களை சேர்க்க வேண்டும் என்ற திட்டம், அந்த திட்டத்தின் வெளிப்பாடு இந்த மாதிரி பேட்டிகள், அதாவது அதிமுகவினரிடையே அதிமுக மூத்த உறுப்பினரிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதுதான் பாஜகவுடைய திட்டம் என்றும் பலரும் சொல்லுகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் உண்மையிலே வந்து என்ன நடக்கும் என்று. இவற்றெல்லாம் மிக மிக முக்கியமான ஒன்று நடிகர் விஜய் உடைய தமிழக வெற்றி கட்சி. அந்த கட்சி வந்து என்ன விதமான வாக்குகளை பெறும், அந்த ஃபேக்டர் ரொம்ப முக்கியம். ரங்கராஜ் பாண்டே போன்ற பல மூத்த பத்திரிகையாளர்களே வந்து விஜய் வந்து 25% வாக்குகளை பெறுவார் என்று சொல்லுகிறார்கள். 25% வாக்குகளை பெற்றுவிட்டால் உண்மையிலேயே அது சாத்தியமாக இருந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட அதிக வாக்கு சதவிகிதம் விஜய்க்கு போய்விடும். அதுதான் யதார்த்தம். ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் வந்து, நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 20% வாக்குகளை தான் பெற்றிருந்தது, 20-21% வாக்குகளை பெற்றிருந்தது. விஜய் வந்து சட்டமன்ற தேர்தல் 25% எல்லாம் பெறுவார் என்று சொன்னால் தமிழகத்திலே வந்து விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியாக மாறிவிடுவார் அப்படிங்கிற எந்த சந்தேகமில்லை. பாஜகவை பொறுத்தவரை அவங்க வந்து ஒன்று, இந்த மாதிரி எங்களுடைய டேர்ம்ஸில் கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் தயார், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா வந்து யார் வேணால் ஆட்சிக்கு வந்து வரட்டும், நாங்கள் வந்து மெதுவாக கட்சியை வளர்த்துக்கிறோம் என்ற விதமான ஒரு கண்ணோட்டத்தில் தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மையாக சொல்லப்படுகிறது. இங்கே வந்து தமிழக தலைமையில் வந்து Annamalai, பாஜக தலைவர் Annamalai எடுக்கக்கூடிய எல்லா முன்னெடுப்புகள் முயற்சிகளுக்குமே வந்து narendra modi மற்றும் அமித்ஷா மற்றும் பாஜக தலைமையுடைய முழு ஆசி இருக்கிறது என்பது கிட்டத்தட்ட உறுதியாகி உள்ள சூழ்நிலையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனி என்ன அரசியல் கணக்குகளை போட்டு முன்னெடுக்கப் போகிறது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு மிக மிக ஒரு சவாலான காலகட்டம் அடுத்த 1.5 ஆண்டுகள் என்பதிலே சந்தேகமே கிடையாது. அதைவிட மிக முக்கியமாக ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்ய போகிறது, அந்த தேர்தலை புறக்கணிக்குமா, இல்லை என்ன ஆனாலும் வந்து அந்த தேர்தலில் வந்து பங்கெடுப்போம் என்று முடிவெடுக்குமா, இவற்றையெல்லாம் தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. பாஜக தலைவர் Annamalai வந்து ஒரு பந்து வீசி இருக்கிறார். அந்த பந்து வந்து இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோர்ட்டில் இருக்குது. அவங்க இதை எப்படி திருப்பி அடிக்கிறாங்கிறது பார்ப்போம். என்ன இருந்தாலும் இதெல்லாம் வந்து வெறும் பிரெயின் கேமாக கூட இருக்கலாம், ஒரு மூளைச்சலவை விளையாட்டு. உண்மையிலே கடைசியில் வந்து என்ன நடக்குங்கிறது தேர்தலுக்கு சற்று முன்னர் தான் பார்க்க வேண்டும். இதுதான் கலையதார்த்தம். ஒருவேளை பாஜக இந்த கேட்பது சரிபாதி தொகுதிகள் கேட்பது உண்மையாக இருந்தால் அது வந்து அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு அட்ரஸ் இல்லாத ஒரு நோட்டா கட்சியாக இருந்த ஒரு கட்சி திடீரென்று 117 தொகுதிகள் கேட்டு கூட்டணிக்கு நாங்கள் தயார் என்று சொல்வது வந்து சாத்தியமா, இல்லை அது வந்து ஒரு மாதிரி எள்ளி நகையாடத்தக்க ஒரு நிலைமை அப்படிங்கிறத உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவையான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.